அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Rajeevan. மீண்டும் பயணம் தொடருது. எங்கே இருந்தேன்னு சொன்னால் பிசாவில் இருந்து பழையபடி ரோமுக்கு போக போகிறேன் ட்ரெயினில். முதல்ல வரைக்குள்ள ட்ரெயின் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டையில். இப்போ போய்க்குள்ளே ட்ரெயினை ஒரு தடவை பார்க்கலாம். ஏன்னா வரைக்குள்ள வந்து மெக்டொனால்ட்ஸில் சாண்ட்விச் எல்லாம் வேண்டி கையில் வச்சுருந்தபடியாக கேமராவை தூக்கவே முடியலை. இப்போ ட்ரெயினையும் பார்க்கலாம். நல்ல ஸ்பீடாக வந்த ட்ரெயின். இந்த இடம் நாங்கள் முதல்ல பார்த்துட்டு போன இடம். அந்த ஸ்டேஷன் அதில் இருக்குது. இதால் தான் முதல்ல நடந்து வந்தாங்க. நடந்து வரைக்குள்ளே இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஆரஞ்சு இப்படியே கீழே வந்து கொட்டி கிடக்குது. இது வந்து நாங்கள் வழமையாக கடையில் வாங்குகிற ஒரேஞ்சா இல்லை அந்த டேங்கரினா இப்படி சொல்லுவாங்க, அதண்டு தான் நினைக்கிறேன். இப்படியே ஃபுல்லாக கீழே விழுந்து கிடக்கு பாருங்க. அடுத்தடுத்து இந்த 1 2 கிட்டத்தட்ட 6-7 மரம் ஆரஞ்சு மரம் தான். மேலே பார்த்தீங்களா ஆரஞ்சு காய்ச்சி கிடக்குது. வாவ், பார்க்க நைஸாக இருக்குல்ல. அதாவது காய்ச்சி காய்ச்சி அப்படியே கீழே விழுகுது. நம்மள ஊரில் ஆரஞ்சு விற்கிற விலைக்கு இங்கே பாருங்க, ஆரஞ்சு நிலத்தில் போட்டு விளையாடுறாங்க. வெளிநாடுகள் எப்போவுமே ஒரு வியப்பாக தான் இருக்கும். நல்ல பெரிய ஆரஞ்சு, நல்ல பெரிய இனம் என்ன. இந்த பாருங்க, இதுக்குள்ள இந்த மரத்துலேயும் நிறைய இருக்குது. இதுக்குள்ளே அப்படியே இங்கால மற்ற பக்கம். வாவ், லைஃப்பில் இன்றைக்கு தான் முதல் முதல்ல நான் அப்படியே மரத்தையே பார்த்துருக்குறேன். வளமையாக தோடம்பழம் வாங்குறதோட சரி. ஆனால் என்ன ஒரு இதில் இதுன்னு சொன்னால், இப்போ வளமையாக ஏதாவது வாசங்கள் வரும். இந்த தோடையிலிருந்து எந்த வாசமும் வேறே இல்லை. அதே ரெண்டு தான் எனக்குன்னு தெரியல. அந்த கீழே விழுந்து இருக்கிற பழத்துலையாவது ஏதாவது ஒரு வாசம் வேற இல்லை வேணும், அப்படியும் காணையில். இலையை பார்த்தா தெரியும், இலையில வாசம் இருக்குது. இலையில வந்து எப்படின்னு சொன்னால், இல்லை தோட வாசம் தான். நான் நினச்சேன் எலுமிச்சைன்ற வாசம் மாதிரி இருக்குமான்னு பார்த்தேன். இல்லை, சரியாக தோட தான் வாசமாக இருக்குது. பார்க்கவே ஆசையாக இருக்கேன்னு. வளமையாக மாமரம் மாம்பழங்கள் அப்படி இப்படி ஒவ்வொன்றா பார்த்துருப்போம். இப்போ தோட பார்க்குறோம்.
Oh, è salita? Sì.
இப்படியே நேராக போனால் ஸ்டேஷன் வருது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் 4:30 மணி ட்ரெயினை புக் பண்ணிட்டேன். அப்போ ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் அடுத்த ட்ரெயின் எடுக்க வேண்டி இருக்குது. இங்கே வந்தால் நிறைய ஏதாவது அங்கே இங்கே போக வேண்டி வருமோன்னு நினச்சிட்டு டிக்கெட்டை அப்படி புக் பண்ணிட்டேன். பார்த்தா குயிக்காக இடங்களையும் பார்த்து வீடியோவும் எடுத்து முடிஞ்சுது.
பழையபடி ஸ்டேஷனுக்கே வந்தாச்சு. என்ன பிரச்சனை என்று சொன்னால் கொஞ்சம் கூட நேரம் மினக்கெட்டு தான் வேணும் போல இருக்கு. இப்போ 2:30, எனக்கு 4:30க்கு தான் ட்ரெயின். வந்த இடத்துல அவசரப்பட்டு வீடியோ எடுக்க வேண்டி வந்துருமே என்று சொல்லி 4:30 மணி டிக்கெட். நல்ல காலம் அந்த டிக்கெட் போட அந்த கேர்ள் இரவு 7 மணிக்கு இங்கேருந்து வலிக்கிறத போட பார்த்தா நான் தான் இல்லை பரவாயில்ல 4:30 மணிக்குள்ள எப்படியாவது பார்த்து முடிச்சிருக்கணும்னு சொல்லி அப்படி டிக்கெட் எடுத்தேன் நான். நல்லா இருக்குது, சின்ன கண்டே நல்லா பூத்து இருக்குது. ஒயிட் என்று சொன்னால் அப்படியே நல்ல ஒரு ஒயிட் என்ன. ஸ்டேஷனி ஸ்டானி ஒன் பீஸா சென்ட்ரலி. பார்த்தீங்களா இப்படி இத்தாலியில் வாசிட்டான். இத்தாலியிலேருந்து பார்க்குறார்கள் சிரிச்சிடாதீங்க வீடியோ பார்த்து. ஒரு வெயிட்டிங் ஹால் மாதிரி இருக்குமா இருந்தால் ஃபுல்லாக வெயிட் பண்ணி உட்காந்துருக்கலாம். என்ன 40 44 என்ற அந்த ட்ரெயின் தான் வழிக்கிட இருக்குது. அந்த போட்டிருக்கு பாருங்க, 40 44 ஃபயரன்சியா ஃபயரன்சி பிளாட்ஃபார்ம் வந்து 8ல் இருந்து வழிக்கிட போகுது. ஸோ நான் 8ஆம் நம்பர் பிளாட்ஃபார்முக்கு போனால் சரி. I think 8ஆம் நம்பர் இந்த பாதை போலோடக்கு. விரைக்குள்ள ஏதோ ஒன்றில் வந்து இறங்கி நானே மறந்துட்டேன். இந்த ட்ரெயினும் எப்படின்னு சொன்னால் விரைக்கு வந்த மாதிரி தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டி இருக்குது. இடையில ஒரு இடத்துல, அது நல்ல ஒரு இடமா தான். இப்போ அந்த ஃப்ளோரன்ஸ்ன்னு தான் அந்த ஃபயரன்ஸாக ஃபயரன்ஸ்ன்று இருந்ததல்லோ, அதில் இறங்கி திருப்பி இன்னொரு ட்ரெயின் மாறணும். 8ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம் அது 4 2 8. இப்போ முதலாம் நம்பரில் நிற்கிறேன். அப்படி என்ன சொன்னால் அங்கால போகணும், கீழால தான் இறங்கி போக வேண்டியிருக்கு. ஓ ஓ ஓ ஓ கீழே, அதாவது தண்டவாளத்துக்கு கீழே அண்டர் கிரவுண்டுக்குள்ளால போகுது. 8ஆம் நம்பர்ன்றபடியாக நான் நினைக்கிறேன் ஆக கடைசிக்கு போகணுமாக்கம். 6 இருந்தால் வந்துட்டுது, 7 8 பிறகு என்ன கிட்ட தானே. இன்னும் ட்ரெயின் வரையில். இது வந்து ஒரு நார்மல் லோக்கல் ட்ரெயின் தான், அதாவது ரீஜனல் ட்ரெயின் என்று சொல்கிறது. இதுக்கு பிறகு தான் அங்கால போகிறது இந்த கம்பெனியாக இருக்கும். என்னது இட்டாலோவா இட்டாலோன்னு சொல்லி.
இட்டாலோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்த்தா தெரியும் தானே. இது அடுத்த பிளாட்ஃபார்மில் வந்திருக்கிற ட்ரெயின் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. ஆனால் இது ரீஜனல் ட்ரெயின். இது இந்த ஸ்பீட் லெவல் என்ன மாதிரி என்று தெரியல. ஆனால் நல்லா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது பார்க்க. முதல்ல இருந்ததை விட ஆட்கள் கூட்டம் வந்து கூடிட்டுது. இன்றைக்கு ட்ரெயின் வந்து நல்ல க்ரௌடாக தான் போக போகுது. வா, ஒரு மாதிரி ட்ரெயின் வருது. இந்த ட்ரெயின் எப்படி என்று சொன்னால் பாருங்க, இப்போ அதாவது கீழுக்கும் ஆட்கள் இருக்கலாம், இங்கால சைடில் இருந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி மேலுக்கும் ஆட்கள் இருக்கலாம். நல்ல ஒரு செட்டப்பாக இருக்குது. ட்ரெயின் ஆக நல்ல ஒரு ஸ்பீடில் போய் கொண்டிருக்குது. அதன் ஸ்பீடை தான் செக் பண்ணி பார்க்கலாம் ஆன்லைனில். பார்த்தா செக் பண்ணி பார்க்க முடியலை எவ்வளோத்தில் போகுதுன்னு சொல்லி. ஒரு ட்ரெயினில் வந்து இறங்கியாச்சு. அடுத்த ட்ரெயின் அதாவது இந்த இடத்துல மாற வேண்டியிருக்கு. இங்கே இருந்தால் இனி அங்கால டெர்மினிக்கு போகணும். அது எப்படியும் ஒரு அரை மணி நேரத்தில் அடுத்த ட்ரெயின் வந்துடும். இதுவும் அந்த டெர்மினி மாதிரி நல்ல ஒரு பெரிய ஸ்டேஷன் தான். வெளியில் வந்து பார்த்தா பெருசாக தான் இருக்குது. இப்போ எந்த ட்ரெயினை தான் எந்த பிளாட்ஃபார்ம்னு சொல்லி பார்த்து தேடி கண்டுபிடிக்கிறதெல்லாம் இருக்குது. 8963, 8963 என்னத்தில் போகுது? 8963. ஸோ 11வது பிளாட்ஃபார்ம். ஆனால் இன்னும் ட்ரெயின் விரையில் போல இருக்குது. இந்த 10, 11. இதுவும் ஒரு ஹை ஸ்பீட் ட்ரெயின் தான், புல்லட் ட்ரெயின் மாதிரி போய் கொண்டிருக்க மாட்டோம். 89 எஸ், நம்மளோட ட்ரெயின் வந்து கொண்டிருக்குது. நல்ல காலம். முதல்ல வந்த ட்ரெயினில் சீட் எதுவுமே இல்லை, சீட் நம்பர் அப்படி இப்படி ஒன்றும் இல்லை. இந்த பாருங்க, எல்லாமே ஹை ஸ்பீட் புல்லட் ட்ரெயின்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு? இதுவும் ஒரு இந்த இட்டாலோ வந்து நல்ல ஹை ஸ்பீட் ட்ரெயின் தான். இதுவும் பயணம் என்று பார்த்தா அடுத்த ஒரு 1.5 மணத்தியாலம். ஏன்னு சொன்னால் 18க்கு வலிக்கிறது 19:40ன்னு சொன்னால் 7:40. இப்போ 6 மணி இங்கே, 7:40க்கு தான் போய் சேரும் ஜெர்மனிக்கு. ஸோ இப்போ கோச் வந்து இது 6, நான் 4வது நம்பருக்கு போய் என்னுடைய சீட்டை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமையா அல்லது வளமையாக அப்படித்தான் க்ரௌடாக இருக்குமா என்ன ஏதுன்னு தெரியலை. க்ரௌடுன்னா சொல்லி வேலை இல்லை, விரைக்குள்ளே தெரியலை, போயக்குள்ள செம க்ரௌட். ட்ரெயின் இந்த வளம் போகிறபடியாக சீட்டும் இந்த வளம் இருக்குமா இருந்தால் செம்ம. இதுக்குள்ளால க்ரௌட் கொஞ்சம் குறைவாக இருக்கே, இதால் ஏறலாமோ? எஸ், 49, 49ஆம் நம்பர் சீட் தேடி கண்டுபிடிச்சிட்டா சரி. நல்ல விஷயம், எல்லா இன்ஃபர்மேஷனும் இதிலேயே போட்டிருக்கிறாங்க. 49. ஆஹா, 78இல் நிற்கிறேன். 49க்கு அங்கே போகணும். ஆக்கம் 49. சரி, எஸ், நல்ல காலம் விண்டோ சைட் வந்துருக்கு. ஆனால் வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி வராது. ட்ரெயின் போகிற வேகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் மணத்தியாலத்துக்கு 247 கிலோமீட்டர் வேகத்தில் இப்போ போய்கொண்டிருக்குது. இதே மாதிரியே ஒரு தடவை ஜெர்மன்லேருந்து ஃப்ரான்ஸுக்கு போயிருக்க அந்த ட்ரெயின் வந்து தாலிசா அந்த ட்ரெயின் கிட்டத்தட்ட 494 கிலோமீட்டர் வேகத்தில் போனது. அவங்க 500 தான் அவங்களோட டார்கெட், 494 போனது.
Attenzione! Treno in arrivo al binario 18. Allontanarsi dalla linea gialla.
நல்ல ஒரு ட்ரெயின் பயணம், நல்ல வேகமாக வந்தது ட்ரெயின். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால் ஸ்டேஷனில் கொண்டு நிப்பாட்டுறதுக்கு மட்டுமே ஒரு 20 நிமிஷம் டைம் எடுத்துட்டாங்க. மற்றபடி சொன்ன நேரத்துக்கு ட்ரெயின் வந்துட்டுது.
Arrivo al binario 11. Attenzione! Allontanarsi Dalla linea gialla. I livelli
சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை முடிக்கிறேன். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறேன். பழமையாக சொல்கிறது தான், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா சொன்னால் தொடர்ந்து நான் போடுற எல்லா காணொலிகளும் உங்களோட ஸ்க்ரீனில் வந்து நிற்கும். இப்போதைக்கு பாய்.